மக்கள் எல்லாருக்கும் இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ இந்த போட்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த போட்டிலேருந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த போட்டில் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு. இந்த நோர்வேஜன் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். வெள்ளைக்காரர் வெள்ளைக்காரன் சொல்லணும் எல்லாம் இங்கே வந்து நோர்வேஜன் சொல்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஏர்போர்ட் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்புறம் நாங்கள் வந்து வந்த இடம் வந்து சூத்ரா பக்கம் போய் அந்த ரோட்டு போய் ஆரம்பம் போகிற மற்ற வழியாக வந்து நாங்கள் காரில். இப்போ வந்து நாங்கள் கப்பலில் போய் கொண்டிருக்கிறோம். நல்லா கொய்யா இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி சுயமான வாழ்க்கை, அந்த மாதிரி வாழ்க்கை. ஒரு வீடு இருந்தது, வீடு பார்க்க போனாங்க. வீடு வந்து ஓகே, அது நல்ல வீடுலையாக இருக்குது. அது பார்க்க முடியும் செய்யலை, நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு. இப்படி நூறு இடங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இப்படி இருந்தால் நாங்கள் வந்து வந்து போவோம். நாங்கள் சும்மா பெருங்கடலில் பார்த்தீங்களா இடையில பெருசாக இது இல்லை. சொன்னால் என்ன சொல்கிறது, கல் கல் தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு நிலமாக இருந்தாண்டா சும்மா பயங்கர இதாக இருக்கும். இந்த வீடு பயங்கர வெளியாக இருக்கும் இந்த ஏரியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன என்ன இதுக்குன்னு இங்கே வந்து நாங்கள் கட்டிடுவாங்க. வடிவாக வடிவாக கட்டி ஆட்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு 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 ஆள் வந்தாலும் இங்கே இது இது பண்ணுவாங்க. என்ன சொல்கிறது, காரை கப்பலை விடுவாங்க. வேறு நாடில் ஒரு கார் வந்தால் அப்படியே விட்டுருவாங்க. இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து நீங்கள் என்னத்தை பண்ணாலும் ஒருக்கா வந்தால் விட்டுருவாங்க. ஒரு காரன்னா ரெண்டு காரன்னா மூணு காரனாலும் கார் வந்தால் அவரை கொண்டு கொண்டு அந்த அந்த சேரைக்கு சேர்க்கணும். அந்த அந்த டைமுக்குள்ளே போய் கொண்டு சேர்க்கணும். இது இது வந்து சூழில் இதில் இதில் லைட் பத்திரம் போட்டு வச்சுக்கிறாங்க. பயங்கர தூரம் இது. கொய்யான வாழ்க்கை இது மாதிரி. இப்படி இந்த ஊரை எடுத்தால் சும்மா நல்ல கங்களை கிடைச்சேன்னு சொன்னால் நல்லா அந்த மாதிரி இது. இப்போ இன்றைக்கு தான் நான் இந்த நோர்வேக்கு வந்து இவ்வளோ வருஷத்துக்கு இந்த போட் எடுத்துக்கு இப்படி போட்டு இப்படி போட்டுன்னு இருக்குன்ட்டு இன்றைக்கு தான் எங்களுக்கு தெரியும். வந்திருக்கிறோம் நாங்கள். வந்து ஒரு வீடு ஒன்று பார்க்குற வந்தபடியால் இந்த இடங்களை பார்க்கக்கூடிய சந்தோஷமாக கிடைச்ச எங்களுக்கு. அந்த மாதிரி கண்டு பார்த்தீங்கன்னா
Du også ny på ferga, eller?
இவ்வளோ இதுக்கு ஓடுறாங்க பார்த்தீங்களா. இந்த இதுக்கு வந்து உண்மையாக ரோடு இருக்குது. அதுக்காண்டி இதுக்கால போகிறதுக்காண்டி வச்சுருக்குறாங்க. ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா. சனத்தை இது பண்ணுறதுக்கு. ஏர்போர்ட் தெரியுது பாருங்க, பிளேன் தெரியுது பாருங்க. ஏறி ஏறி வருது பிளேன்.
பிள்ளைகளை பார்த்தீங்களா? இதெல்லாம் நாங்கள் இந்த காணாத இது கண்ணால் கண்ட இடத்து உதவி. அடுத்த ஸ்டாண்டாக அடுத்த சோப்பு வந்து மூன்றாவது சோப்பு இது. எனக்கு அந்த பக்கம் தான் அந்த படம் நினைக்கிறேன். இது ஒரு காய் உண்டு வந்து கப்பலை இது பண்ணி ஏற்றி இறக்கி போகிறது. மற்ற பக்கம் திரும்ப நினைக்கிறேன். என்ன இப்போ வந்து இதில் வந்து இது பண்ணுறாங்க. ஒரு வித்தியாசமான இன்றைக்கு வாழ்க்கை இன்றைக்கு அந்த மாதிரி இருக்கு. இந்த காரணிக்கு ஏற்றுறதுக்கு இறங்குறதுக்கு ஒரு காரம் இல்லை போல். வயது போனதான் இருக்குது இந்த ஏரியாக்குள்ளே. இது ஒரு கிராமம், இது ஒரு கிராமம் தான். இப்போ இதில் வந்து கார்கார போனேன். இது ரெண்டாவது சிட்டி ஒரு கிராமம் உண்டு. இது மீன் பிடிக்க வந்து அப்புறம் திரும்பி பேர் இந்த பிள்ளை மீன் பிடிக்க போகிறேன் மக்கள். இப்போ அடுத்த போய் இனி வந்து கடைசி எங்கட ஏர்போர்ட்டுக்கு போகிறது. எனக்கு விளங்கையில் காரை வந்து தலைகளை அடிச்சுக்கிறான். ஒரு காரை மற்ற வேறு அடிச்சுக்கிறான், ஒரு காரை மற்ற வேறு அடிச்சுக்கிறான். காட்டுறவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பக்கம் ஒரு சைட்டில் ஒரு பக்கம் மற்ற பக்கம் அடிச்சுக்கிறாங்க. என்ன என்ன நடக்க போகணும்னு தெரியல எனக்கு. அடுத்த பிளேன் வருது. கண்ட பிளேன் வந்து இறங்குது வருது. இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தானே நிற்கிறோம் வெளியே. இன்றைக்கு வெயில் தானே, தானே நிற்கிறீங்க கூட வெளியே. இந்த போய் கொண்டிருக்கு பாருங்க. இப்படி பாருங்க. இந்த ஏர்போர்ட் வந்துட்டேன் என்கிட்ட நினைக்கிறேன். ஏர்போர்ட்டுக்கு தான் வந்துட்டேன் நினைக்கிறேன். மீன் பிடிச்சி நிற்கிறீங்க பாருங்க. எப்படி வந்தாங்க வரையில. அது கப்பல் கட்டுற இடங்கள் அது. இங்கே மீனுக்கே போகுது திருப்பி வந்தால் இது வந்து காசுக்காரர் இருக்கிற ஏரியா. அந்த ஏரியா அது. ஏர்போர்ட்டுக்கிட்ட வந்துட்டேன் நினைக்கிறேன்.
Å ja, der igjen, nå ser jeg den der, ja.
அந்த இருக்குது அந்த அந்த ஏர்போர்ட் அந்த ஏரியா அந்த அந்த ஏரியா தான்.
வெளியே பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கு பார்த்தீங்களா?
Ja, det ser jo ut som det har en viss størrelse.
எனக்கு என்னடா இந்த காரை இறக்க போகிறாங்கன்னு தெரியல பாப்போம்.
Der vi bor, vet du, så har vi en isbjørnbit av innseilingen til Oslo, så vi kan se litt i det fjerne. Vi passer litt på de store båtene.
இதுலேயும் கார் ஏற்ற போகிறாங்க. இதுலேயும் இறங்க ஆக்கள் இறங்க மாட்டாங்க நினைக்கிறேன். ஆக்கள் ஏற்றுவாங்க நினைக்கிறேன்.
Pass på for den glippa vi kan se.
எனக்கு தெரியும். ப்ளீ ப்ளஸ் வந்துட்டேன். இதில் வந்து இறங்கி நீங்கள் அணி அங்கே ஓடணும் திரும்பி. நீ என்னென்னு காராக இருக்க அப்புறம் எனக்கு விளங்கையில் மாறி மாற்றி அடிச்சு வச்சுக்கிறாங்க. எனக்கெல்லாம் தலையை சுற்றுது. நான் இறங்க போகிறோம், போக போகிறோம், வெளியே வெளியே போக போகிறோம்.